குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாஷாத் பரம்பிரம்மா தஸ்மஹே ஸ்ரீ குருவே நமோ நமக. எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ரிஷபம் ராசி அன்பர்களே, அதாவது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான குரு பகவானுடைய அருளால குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுதுங்க. அதாவது இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அதே போல் கடந்த பதினாறு மாதமாக மேசம் ராசியில் பயணம் சென்று கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசிக்கு பயணம் செய்ய போறாருங்க. அதாவது ரிஷப ராசின்னு சொல்லும்போது குரு பகவான் ஜென்ம குருவாக ரிஷப ராசிக்கு வராருங்க. அப்ப இந்த ஜென்ம குருனா என்னங்க அப்படின்னா, அதாவது குரு பகவான் தன்னுடைய சொந்த இடத்துக்கு வராரா இல்லையா, இதுதான் முக்கியமான விஷயங்க. அப்ப குரு பகவான் தன்னுடைய சொந்த இடத்துக்கு வரலைங்க. அப்ப எங்க போறாருங்க? அப்ப குரு பகவான் வரவிருக்கிற இடம் எங்கன்னா, அதாவது அவருடைய எதிரி இடத்துக்கு வராருங்க. அதே போல குரு பகவான் இரண்டு வகை இருக்கிறாங்க. அதாவது தேவகுரு, அசுரகுரு அப்படின்னு ரெண்டு குரு இருக்கிறாங்க. அப்ப இந்த அசுரர்களுக்கு குருவாக இருப்பவர் யாருன்னா சுக்கிர பகவானுங்க. அதாவது அசுர குருனா என்னங்க அப்படின்னு கேட்டா, ஒருத்தருக்கு பணம் அதிகமாக வந்துருச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாருங்க? ஏன்னா அவர் ரொம்ப ஆட்டம் போடுவார். அதுவே அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருப்பார்? நீங்களே சொல்லுங்கள். ஒருத்தருக்கு பணம் வர்றது தெரிஞ்சிருச்சுன்னா அவருடைய ஆட்டம் எப்படி இருக்கும்? அதே அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய லைஃப் எப்படி இருக்கும்? நீங்களே உங்களுக்கே தெரியும் அது. அதாவது இந்த பணம் ஒரு மனுஷனுடைய மனசை அப்படியே மாற்றுதுங்க. அதனால தான் ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துடுச்சுன்னா அவனுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்குங்க, எண்ணங்கள் மாறுபடும். அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு ஸ்டாண்டர்டே இருக்காதுங்க. அப்போ இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிர பகவானுடைய இடத்துக்கு வராருங்க. சுக்கிர பகவானுடைய இடத்துக்கு வராரு. இப்போ ரிஷப ராசிக்கு இதில் என்ன லாபம்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜென்மகுரு இருந்தால், அதாவது ராமன் சீதையும் வந்து வனவாசம் போனாங்க, இந்த ஜென்ம குருவில் தான் வந்து ராமனும் சீதையும் வனவாசம் போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த குடும்பத்திலலாம் பிரச்சனை ஏற்படுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவும் அப்படி கிடையாதுங்க. அதாவது உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், நியாயமான எண்ணங்கள் இவை எல்லாத்தையும் இந்த வருஷம் நிறைவேற்றக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. அடுத்ததாக உங்களை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்கான நேரங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், திறமைகளை இதையெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கான நேரமாக இந்த ஜென்மகுருன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு முன்னாடியே நம்ம என்ன சொன்னோம்? அதாவது பணம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எப்படியெல்லாம் மாறுவீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா பொதுவாக ஆசைகளை அதிகப்படுத்தக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவானுங்க. இவர் ஆசைகளை அதிகமாக உருவாக்கக்கூடியவர். அப்போ அவருடைய இடத்துக்கு குரு பகவான் வரும்போது உங்களுக்குள்ள இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்ப போறாரு. உதாரணமா இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது என்னால் இது முடியலப்பா, எனக்கு இது வரைக்கும் இது ஒன்று நடக்கலப்பா, நீங்கள் ஒரு படிப்பு படிக்கணும்னு நினச்சிருக்கீங்க, இது வரைக்கும் அது படிக்க முடியல, ஆனால் இப்போ உங்களால் படிக்க போ முடியும், படிக்க போகிறீங்க. அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முதல்ல கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. தடைப்பட்ட கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர் மாணவியர்களுக்கெல்லாம் ஞானத்தை அதிகமாக உண்டாக்குவார். அதாவது குரு பகவான் உங்களுடைய வளர்ச்சியை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய இடமாக இந்த ஜென்ம குரு இருக்குங்க. அதே போல் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க, கலைத்துறையில் அரசியலில் இருக்கக்கூடியவங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மேடை உங்களுக்கு அமைய போதுங்க. உங்கள் பேர் புகழ் உயர போதுங்க. அதாவது உங்களுடைய கலை தாகம், அரசியல் தாகம், இது எல்லாமே அனைத்தும் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. அதாவது எப்பயுமே இந்த வரலாறாக இருக்கட்டும், இதிகாசங்களாக இருக்கட்டும், காப்பியங்களாக இருக்கட்டும், இதை நாம் நாம் எப்படி பார்க்குறோங்கன்ற அந்த பார்வையில் தாங்க இருக்கு. அதாவது ஜென்ம குருவால தான் ராம வனவாசம் போனார், குடும்பங்கள் பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக ராம ஒரு சக்கரவர்த்தியோட பையங்க, மிகப்பெரிய மகா ராஜ்யத்தை ஆண்ட சக்கரவர்த்தியோட பையங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் குரு வந்ததுனால தான் ராம வனவாசம் போனாருங்க. அப்போ இந்த வனவாசம் போனதுக்கு பின்னாடி தான் இந்த ராம அப்படின்ற ஒரு கேரக்டரு மக்களுக்கு தெரிய வந்துச்சுங்க. ஒருவேளை அப்படி வனவாசம் ராம போகலைன்னா அவன் ஒரு சக்கரவர்த்தியோட பையனாகவே இருந்து வாழ்ந்து முடிஞ்சிருப்பார். ஆமாவா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அதாவது ராம ஒரு சக்கரவர்த்தியோட பையனாகவே வாழ்ந்து முடிஞ்சிருப்பார். அப்போ ராமா வனவாசம் போன பிறகு தான், குரு ஜென்மத்துக்கு வந்த பிறகு தான் குரு ராமனை நல்ல தகுதி உள்ளவனா மாற்றிருக்கிறாருங்க. அப்போ ஜென்ம குரு வந்தால் உங்கள் தகுதி வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வருங்க. அதாவது ரிஷபராசி அன்பர்களே, எந்த ராசியில குரு பகவான் ஜென்ம குருவாக வராரோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய தகுதிகளையும் உருவாக்கி உங்களை வெளி கொண்டு வர்றதுக்கான வேலையை அவர் செய்வாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளும் நீங்கள் யாருன்னு வெளிக்காட்டக்கூடியவரும் இந்த குரு பகவான் தாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு விஐபி அந்தஸ்து பெறப்போவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதிங்க. உதாரணமாக ரிஷபராசிக்காரர்கள், நீங்கள் யாராவது ஒருத்தர் பிஸ்னஸில் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்க, நல்ல அந்த நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு வரீங்க, ஆனால் இப்போ ரொம்ப டவுனு சந்திச்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்காங்க.
நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்க. அப்போ இந்த கடன் வாங்கியிருக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் டவுனில் போயிட்டுருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும், அதாவது உங்களுக்கு ஒரு ஞானம் உண்டாகும். அப்போ அந்த சிந்தனையை குரு பகவான் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட போகிறாருங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அந்த சிந்தனையை பயன்படுத்தி குரு உங்களை கை கொடுத்து தூக்கி விட போகிறாருங்க. உங்களுடைய கௌரவத்தை உயர்த்த போகிறாருங்க. பொதுவாக ஒருத்தருக்கு கௌரவம் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு மூல காரணமே ஜென்மகுரு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கௌரவமே கிடைக்குதுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தாங்க இந்த குரு பெயர்ச்சி. நல்லா கேட்டுக்காங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் இந்த குரு பெயர்ச்சி. அதே போல் இந்த குரு பெயர்ச்சி உங்களை என்ன செய்ய போகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்க. அதாவது இது வரைக்கும் எது உங்களால் முடியல அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் மூட்டை கட்டி ஓரம் வச்சிருப்பீங்களோ, எது என்னால் சுத்தமாக வ எனக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்களோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க. சில பேர் இந்த பூமி தொழிலெலாம் வேணாம், தொழிலில் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்லாம் தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட யோகம் இப்போ ஏற்பட போகிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதிங்க. அதே போல் சில ரிஷப ராசிக்காரர்கள்லாம் நீங்கள் ஊரு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி வெளியில் போயிருப்பீங்க, வெளியிலே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்கள் நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரில் ஒரு சின்ன இடம் வாங்கி அந்த இடத்துல நீங்கள் யாருன்னு நிரூபிக்கக்கூடியவர்களாக இப்போ வரப்போகிறீங்க. உங்களாலாம் ஒன்றும் முடியாது அப்படின்னு உங்களை நினைச்சவங்க நீங்கள் ஒரு சின்ன இடம் வாங்கி என்னால் முடியும் அப்படின்னு நிரூபிக்க போகிறீங்க. அது குரு பகவானுடைய அருளால் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அப்போ இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வளர்ச்சியில் ஒரு அங்கமாக இருக்க போகிறாருங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயல்களையும் உங்களுக்கு ஊக்குவிக்க போகிறாருங்க. மாணவர்கள் பள்ளி கல்வி படிக்கிறீங்களா, அதை ஊக்குவிக்க போகிறாரு. நீங்கள் ஒரு தொழில் செய்ய போகிறீங்களா, உங்களை தூக்கி விட போகிறாருங்க, உயர்த்தி விட போகிறாருங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களை கீழே தள்ளுறதுக்கான இடம் இல்லைங்க, உங்களை உயர்த்துறதுக்கான இடங்க. அதனால் நீங்கள் ரிஷபராசிக்காரர்களே விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ கை கொடுக்க போதுங்க. அதே போல் தாமதமான தொழில் சம்பந்தமான விஷயங்களும் உடனடியாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதனால் ரிஷபராசி அன்பர்களே, அவசியமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டை அப்படின்ற ஊரில் குரு பகவானுடைய ஸ்தலம் இருக்குங்க. ஆகையால் அந்த ஸ்தலத்துக்கு வியாழக்கிழமை நாளில், அதுவும் அந்த குரு ஓரை நேரம் எப்போ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அந்த நேரத்தில் நீங்கள் குரு பகவானை போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணுங்க.
அப்படி முடியலன்னா மற்ற நாட்களில் குரு ஓரை எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்து அந்த நேரத்தில் கூட நீங்கள் போயிட்டு குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி அன்னைக்கு நல்லா கேட்டுக்காங்க, குரு பெயர்ச்சி அன்னைக்கு உங்கள் ஊரில் நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் நீங்கள் வெளியில் போய் தங்கி இருந்தாலும் சரி, உங்கள் ஊருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் ஏதாவது ஒரு சிவன் ஆலயங்களில் குரு பகவான் இருக்கிறாருன்னா பாருங்கள். அந்த குரு ஆலயத்துக்கு சென்று நீங்கள் குரு பெயர்ச்சி அன்னைக்கு குரு ஓரையில் போய் ஒரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாட்களில் குரு ஓரை நேரத்தில் நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதே போல் ஒரு நெய் தீபம் போடுங்க. குரு உங்கள் மீது நல்ல பார்வையை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு மருத்துவ பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நீங்குங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் மங்களகரமான மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். ஆகையால் ரிஷபராசி அன்பர்களே, ஜென்மகுரு அப்படின்றது நீங்கள் நினைச்சி பயப்பட வேண்டாங்க. ஜென்மகுருனா உங்களுக்கு குரு பகவான் ஆசிரியராக இருந்து உங்களுக்கு தடைப்பட்ட பிரச்சனைகள் விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி செஞ்சு உங்களுக்கு நல்ல வழியில் கொண்டு போகுவாருங்க. ஆகையால் நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா இது ஒரு அருமையான நேரம். அதோட உங்களுடைய செயல்களில் விஷயங்களில் நீங்கள் கால் பதிக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்குங்க. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் உருவாக்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்குங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்றி குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகுங்க. அதே போல் நூறு சதவீதம் குழந்தை இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுதுங்க. அதே போல் திருமண வாழ்க்கையும் நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்க, திருமண தடைப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக திருமணம் நடக்க போகுதுங்க. இல்லறத்தில் பிரச்சனை இருந்தவங்கள், கணவன் மனைவி பிரச்சனை இருந்தவங்க எல்லாருமே ஒற்றுமையாகி போய் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்குதுங்க. ஆகையால் ரிஷபராசி அன்பர்களே, எதுவும் கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் முன் எழுந்து வாங்க. தயவு செஞ்சு பின்னாடி மட்டும் போகாதீங்க. முன்னாடி எழுந்து நீங்கள் வாங்க. ஜென்மகுரு அதிகமான யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. ஆகையால் ரிஷபராசி அன்பர்களே, நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க, நினைக்காதீங்க.
அதாவது நீங்கள் முன்னாடி போகும்போது உங்களுக்கு யாரும் வரவேற்பு கொடுக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க. அதே போல் உங்களை யாராவது ஐயோ என்னை இப்படி நினச்சிருவாங்களோ, ஐயோ என்னை அப்படி பார்ப்பாங்களோ அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உங்கள் மனசில் வச்சிக்காதீங்க, அதை தூக்கி எறியுங்க. ஏன்னா இந்த ஜென்ம குரு உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிற இடமாக இது இருக்குதுங்க. நீங்கள் செஞ்ச புண்ணியமும் உங்களுக்கு மேலே உங்களை உயர்த்த போகுதுங்க. இது நூறு சதவீதம் உண்மைங்க. ஆகையால் கவலை வேண்டாங்க. ஆகையால் ரிஷபராசி அன்பர்களே, உங்களால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க, நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அதே போல் வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாதத்தில் ரெண்டு மூணு முறை உங்கள் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் உங்களுக்கு மாதந்தோறும் உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் ஒருத்த ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் ஆனந்தத்தையும் பார்க்க போகிறீங்க. ஆகையால் குரு உங்களுக்கு அழகான அன்பான வாழ்க்கையும் அழகான சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. நூறு சதவீதம் கவலை வேண்டாங்க. வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.